ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, TNUSRB police மற்றும் எஸ்ஐ எக்ஸாமிற்கான ஜிகேக்கான மாடல் டெஸ்ட் 12 தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்கவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்குது. அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. நம்ம WhatsApp Group இல் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, WhatsApp Group இல் லிங்க் இருக்குது, அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க, இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். குழந்தை உரிமைகள் பாதுகாப்பதற்கான தேசிய ஆணையம் டேஷில் குழந்தை உரிமைகள் சட்டம் 2005 கீழ் அமைக்கப்பட்டது. அதாவது குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பிற்கான தேசிய ஆணையம் வந்து எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் மார்ச் 2007. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பிற்கான தேசிய ஆணையம் வந்து எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் 2007 அமைச்சிருக்காங்க. அது வந்து எந்த சட்டத்தின் மூலம் அமைக்கப்பட்டது அப்படின்னா குழந்தைகள் உரிமைகள் சட்டம் 2005 கீழ் அமைக்கப்பட்டது. கொஸ்டின் இப்படி கேட்பாங்க. குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பிற்கான தேசிய ஆணையம் எந்த சட்டத்தின் மூலம் அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா குழந்தைகள் உரிமைகள் சட்டம் 2005. சரிங்களா? கொஸ்டின் இப்படின்னு கேட்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? இது ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1973. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. இந்திய வரலாற்றின் முதல் பொது தேர்தல் நடைபெற்ற ஆண்டு. இதுவும் வந்து எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1920. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இந்திய வரலாற்றின் முதல் தேர்தல் நடைபெற்ற ஆண்டு எப்படின்னா 1920. அடுத்து மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என்று டேசாம் ஆண்டு பெயர் மாற்றப்பட்டது. இதுவும் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜனவரி 14 1969. சரிங்களா? மதராஸ் மாநிலம் வந்து தமிழ்நாடு என பெயர் மாற்றம் எந்த ஆண்டு செய்யப்பட்டது அப்படின்னா ஜனவரி 14 1969 தான் வந்து பெயர் மாற்றம் செஞ்சுருப்பாங்க. இதுக்கு முக்கியமான காரணமாக இருந்தது யாருன்னா சங்கரலிங்கனார். சரிங்களா? சங்கரலிங்கனார் தான் வந்து ரொம்ப முக்கியமானவர். அவர் உண்ணாவிரதம் இருந்து தான் வந்து உண்ணாவிரதம் வந்து இறந்துருப்பார் அவர். அதனால் வந்து இந்த மதராஸ் மாநிலம் தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. சரிங்களா? அவர் வைத்த ஒரே கோரிக்கை வந்து இதுதான், மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருந்து 76 நாள் உண்ணாவிரதம் வந்து இறந்திருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. கதிரியக்கத்தின் செறிவு பூமியை அடையும் போது ஒரு வினாடியில் ஓரலகு பரப்பில் அதன் மதிப்பு. ஆன்சர் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1. கிலோ ஜூல். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. கதிரியக்கத்தின் செறிவு வந்து பூமியை அடையும் போது ஒரு வினாடியில் ஓரலகு பரப்பில் அதன் மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1.4 கிலோ ஜூல். அடுத்து பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 டேஸை குறிக்கிறது. அதாவது இந்திய அரசியலமைப்பின் பகுதி 3 வந்து எது குறிக்குது அப்படின்னு கேட்குறாங்க. அடிப்படை உரிமைகள். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடிப்படை உரிமைகள் பகுதி 3 வந்து அடிப்படை உரிமைகளை வந்து குறிக்கிறது. இந்த அடிப்படை உரிமைகள் வந்து எந்த நாட்டிலேருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா, அதாவது USA. சரிங்களா? அமெரிக்காலேருந்து அடிப்படை உரிமைகளை எடுத்திருப்பாங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா பார்த்துங்க. எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். அதுமாதிரி அடிப்படை கடமைகள் வந்து ரஷ்யா.
ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் நல்லா பார்த்துங்க, ரெண்டும் கன்ஃபியூஸ் ஆயிரும். சரிங்களா? அடிப்படை கடமைகள் அப்படின்னா ரஷ்யா, அடிப்படை உரிமைகள் அப்படின்னா அமெரிக்கா. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுபவர். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து உள்ளாட்சி அமைப்புகளின் தந்தை என அழைக்கப்படுவர் யாருன்னா ரிப்பன் பிரபு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இதுவும் எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான், கேட்டிருக்காங்க ஆல்ரெடி. அடுத்து பாருங்கள், இந்தியாவின் வேளாண் புரட்சிகளில் இளஞ்சிவப்பு புரட்சிக்கு எடுத்துக்காட்டு. கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து இளஞ்சிவப்பு புரட்சிக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒரு முட்டையின் ஓடானது அந்த முட்டையின் இடையில் எத்தனை சதவீதம்? சரிங்களா? எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12%. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து உலக வர்த்தக அமைப்பு டேஸாம் ஆண்டு நிறுவப்பட்டது. உலக வர்த்தக அமைப்பு வந்து எந்த ஆண்டு நிறுவப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ஆண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1, 1995. சரிங்களா? ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின்வருவனவற்றில் சால்மோனெல்லா டைஃபி என்ற பாக்டீரியாவால் ஏற்படும் நோய். அதாவது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து சால்மோனெல்லா டைபி என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா டைபாய்டு. சரிங்களா? அதை வந்து குடல்சார் காய்ச்சல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. சால்மோனெல்லா டைபி என்ற பாக்டீரியாவால் ஏற்படக்கூடிய நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா குடல்சார் காய்ச்சல் அல்லது டைபாய்டு. அடுத்து பாருங்கள், ஒரு ஆம்ஸ்ட்ராங், இதுவும் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 10⁻¹⁰ மீட்டர். சரிங்களா? ஒரு ஆம்ஸ்ட்ராங் என்பது 10⁻¹⁰ மீட்டர். இதை பாருங்கள், இதை பற்றி டீட்டெயில்ஸ் நம்ம கொஞ்சம் பார்த்தலாம். இதுவும் எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்குறாங்க. அதாவது சிறிய அலகுகள், அதாவது மதிப்பு வந்து மீட்டரில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சிறிய அலகு வந்து மதிப்பு வந்து மீட்டரில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃபெர்மி அப்படின்னா வந்து 10⁻¹⁵ மீட்டர். சரிங்களா? ஃபெர்மி அப்படிங்கிறது 10⁻¹⁵ மீட்டர். அதாவது ஆம்ஸ்ட்ராங், ஒரு ஆம்ஸ்ட்ராங் என்பது 10⁻¹⁰ மீட்டர். ஒரு நேனோமீட்டர் அப்படிங்கிறது 10⁻⁹ மீட்டர். மைக்ரான், சரிங்களா, அதாவது மைக்ரோமீட்டர் அப்படிங்கிறது வந்து 10⁻⁶ மீட்டர். மில்லிமீட்டர் அப்படிங்கிறது 10⁻³ மீட்டர். சென்டிமீட்டர் அப்படிங்கிறது 10⁻² மீட்டர். சரிங்களா? இது எல்லாத்தையும் நல்லா படிச்சுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த ஒரு ஃபெர்மி அப்படிங்கிற வேலையை வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த நேனோமீட்டருங்கிறது அடிக்கடி எக்ஸாமில் கேட்கக்கூடிய கொஷின். சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா படிச்சுங்க. அடுத்து பாருங்கள், இயற்பியல் தராசின் துல்லியமாக அளவிடக்கூடிய தன்மை எதுன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது எத்தனை மில்லிகிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 மில்லிகிராம். ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து யார் வந்து பாலவம்சத்தின் மிக சிறந்த வலிமை மிக்க அரசர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. மிக சிறந்த வலிமை மிக்க அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலவம்சத்தில் முதலாம் மகிழாம்பார். சரிங்களா? முதலாம் மகிபாலர். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
அடுத்த கொஸ்டின் பாருங்கள். உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கான மைய எண், சரிங்களா? உதவி மைய எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1098, சரிங்களா? 1098, ஆப்ஷன் சி தான் கரெக்ட். இதுவும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. உதவி தேவைப்படும் குழந்தைகளுக்கான உதவி மைய எண் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1098. இதை பாருங்கள். இந்தியாவில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட 24 மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவையாகும், சரிங்களா? அந்த குழந்தைகளுக்கான உதவி மையம் இருக்குங்களா? அந்த உதவி மையம் வந்து இந்தியாவில் தொடங்கப்பட்ட, அது இந்தியாவில் முதன் முதலாக அறிமுகப்படுத்தப்பட்ட 24 மணி நேர கட்டணமில்லா அவசர தொலைத்தொடர்பு சேவையாகும், சரிங்களா? அது பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை திருமணம் மற்றும் ஏதேனும் வன்கொடுமை ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்தப்படுகிறது. இந்த சேவை வந்து எதுக்கு முக்கிய பங்கு வகிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தை தொழிலாளர்கள், குழந்தை திருமணம் மற்றும் ஏதேனும் வன்கொடுமை ஆகியவற்றால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு சிறப்பு கவனம் செலுத்துறது தான் வந்து இது முக்கிய பங்கு வகிக்குது, சரிங்களா? அப்புறம் பாருங்கள், 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற குழந்தைகளின் உரிமைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் மாநாட்டின் பிரிவு 1 படி 18 வயதுக்கு உட்பட்ட அனைவரும் குழந்தை எனப்படுவார், சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்கள், இந்த பாயிண்ட்டை பாருங்கள். 1989ஆம் ஆண்டு நடைபெற்ற குழந்தைகள் உரிமைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் மாநாட்டில் வந்து ஆர்டிகல் 1, அதாவது பிரிவு 1 படி 18 வயதுக்கு உட்பட்ட, சரிங்களா? 18 வயதுக்கு உட்பட்ட அனைவரும் வந்து குழந்தைகள் எனப்படுவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், குழந்தைகள் உரிமைகள் தொடர்பான மாநாட்டின் அறிக்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1989 நவம்பர் 20 வெளியிட்டிருக்காங்க. குழந்தைகள் உரிமைகள் தொடர்பான மாநாட்டின் அறிக்கை வந்து எந்த ஆண்டு வெளியிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1989 நவம்பர் 20. அது மாதிரி இந்த ஹெல்ப்லைன் நம்பர்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதுவும் எக்ஸாமில் இப்போ ரீசெண்டாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஹெல்ப்லைன்ஸ்லாம் பார்த்துடலாம் வாங்க. இது பாருங்கள், காவல் உதவி எண், இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதான். காவல் உதவி எண் வந்து 100, தீ விபத்து எண் 101, இதுவும் தெரிஞ்சது தான். ஆம்புலன்ஸ் 108 தெரிஞ்சது தான். தேசிய அவசர உதவி எண் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 112, சரிங்களா? தேசிய அவசர உதவி எண் 112. தேசிய உதவி, அதாவது தேசிய நெடுஞ்சாலை உதவி எண் பார்த்தீங்கன்னா 1033. ரயில் விபத்து உதவி எண் பார்த்தீங்கன்னா 1072. சாலை விபத்து உதவி இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 1073. பேரிடர் உதவிக்கான ஹெல்ப்லைன் நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1077. பெண்களுக்கான பாதுகாப்புக்கான ஹெல்ப்லைன் நம்பர் எதுன்னு பார்த்தீங்கன்னா 1091. நிலநடுக்க உதவிக்கு வந்து 1092. குழந்தை பாதுகாப்புக்கு 1098. அடுத்து விவசாயிக்கு பார்த்தீங்கன்னா 1551. அடுத்து பாருங்கள், ஆன்லைன் குற்றங்கள், சரிங்களா? ஆன்லைன் குற்றங்களுக்கு வந்து ஹெல்ப்லைன் நம்பர் பார்த்தீங்கன்னா 1930. கண் வங்கிக்கு வந்து 1919, சரிங்களா? 1919. கடல் பாதுகாப்புக்கு உதவி பார்த்தீங்கன்னா 1093. இரத்த வங்கி தகவல் சேவை பார்த்தீங்கன்னா 1910. கொரோனா தொற்று பாதுகாப்புக்கான ஹெல்ப்லைன் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 1075. மாணவர்கள் பாதுகாப்புக்கான ஹெல்ப்லைன் எவ்வளோ பார்த்தீங்கன்னா 144 17. மூத்த குடிமக்களுக்கான உதவி எண் பார்த்தீங்கன்னா 125314567. சரிங்களா? இதெல்லாமே பார்த்துங்க. இதுலேருந்து ஏதாவது ஒரு கொஷின் வந்து எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். ஏன்னா இப்போ ரீசெண்டாக நடக்கிற எக்ஸாம்லாம் பார்த்தீங்கன்னா ஹெல்ப் லைன்லேருந்து ஒரு கொஷின் கேட்டுறாங்க. அடுத்து பாருங்கள், மூளை கட்டி மற்றும் தைராய்டு சுரப்பியின் சீர்குலைவு ஆகியவற்றை அடையாளம் கண்டு அவரின் இடத்தை கண்டறிய பயன்படும் கதிரியக்க ஐசோடோப் எதுன்னு கேட்குறாங்க. எதுன்னு பார்த்தீங்கன்னா அயோடின் 131, ஆப்ஷன் டி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசியலமைப்பின் டேசாம் பகுதியில் நம் நாட்டின் தேர்தல் முறை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த பகுதியில் தேர்தல் முறை குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பகுதி 15. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பில் பகுதி 15 தான் வந்து தேர்தலை பற்றி சொல்லியிருப்பாங்க. அடுத்து இந்த கொஸ்டின் பாருங்கள், ரொம்ப ரொம்ப important. Magna Carta of India என்று அழைக்கப்படும் பகுதி. சரிங்களா? இதுனா பகுதி 3 தான். சரிங்களா? பகுதி 3 தான் வந்து மேக்னா கார்ட்டா ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படுகிறது. அடுத்து பாருங்கள், திராவிட மகாஜன சங்கத்தை துவங்கியவர். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து திராவிட மகாஜன சங்கத்தை துவங்கியவர் யாருன்னா காத்தவராயன். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அதாவது அயோத்திதாசர் தான் திராவிட மகாஜன சங்கத்தை வந்து துவங்கியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ராஜாராம் மோகன் ராய் எப்பொழுது கல்கத்தாவில் கோவிலை நிறுவினார்? வச்சுங்களா? ராஜாராம் மோகன் ராய் வந்து எந்த ஆண்டு, சாரி எப்போ வந்து எந்த டேட்டில் கோயிலை நிறுவினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 20. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. இந்த ராஜாராம் மோகன் ராயை பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம். இவர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் அடிக்கடி கேட்பாங்க இவரை பற்றி. இவருடைய காலம் பாருங்கள், ராஜாராம் மோகன் ராயோட காலம் பார்த்தீங்கன்னா 1772லேருந்து 1833. சரிங்களா? அது வந்து இவர் வந்து தனது தாய்மொழியான வங்காள மொழியில் புலமை பெற்றிருந்தார். சரிங்களா? வங்காள மொழியை தவிர சமஸ்கிருதம், அரபி, பாரசீகம், ஆங்கிலம் இந்த மொழிகளையும் வந்து புலமை பெற்றிருந்தார். இவர் வந்து 1829 தலைமை ஆளுநர் வில்லியம் பெண்டிங்கோட சேர்ந்து சதி என்னும் உடன்கட்டை ஏறும் பழக்கத்தை ஒழித்து சட்டம் இயற்றியதில் வந்து ராஜாராம் மோகன் ராய் வந்து முக்கிய பங்கு வகித்திருக்காரு. அது சதி ஒழிப்பு எந்த ஆண்டு அப்படின்னு கேட்பாங்க எக்ஸாமில், 1829. இதை ஒழிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாராம் மோகன் ராய். அவரோட பங்கில் வந்து வில்லியம் பெண்டிங் பிரபு தான் வந்து ஒழிச்சிருப்பார். அடுத்து பாருங்க, ராஜாராம் மோகன் ராய் வந்து 1828 வந்து பிரம்ம சமாஜத்தை நிறுவி ஆகஸ்ட் 20ஆம் நாளில் வந்து கல்கத்தாவில் ஒரு கோவிலை நிறுவியிருப்பார். சரிங்களா? ராஜாராம் மோகன் ராய் வந்து பிரம்ம சமாஜத்தை நிறுவிய ஆண்டு எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1828 நிறுவியிருப்பார். இவர் வந்து கல்கத்தாவில் ஆகஸ்ட் 20 வந்து ஒரு கோவிலையும் கட்டியிருப்பார். எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, எக்ஸாமில் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஸ்டின் பாயிண்ட்ஸ் எல்லாமே பார்த்துங்க. அடுத்து பாருங்கள், ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகம் டேஸ் நகரில் உள்ளது. எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நியூயார்க். சரிங்களா? ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ஐக்கிய நாடுகள் சபையின் தலைமையகம் வந்து நியூயார்க்கில் அமைந்துள்ளது.
அடுத்து பாருங்கள், ரோட்டோ வைரஸால் உண்டாகும் நோய். அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து ரோட்டோ வைரஸால் உண்டாகும் நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதீத வயிற்றுப்போக்கு. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்து பாருங்கள், பின்வருவனவற்றில் வரிசெல்லா சோஸ்டர் வைரஸால் உண்டாகும் நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா சின்னம்மை. வரிசெல்லா சோஸ்டர் என்ற வைரஸால் உண்டாகும் நோய் எதுன்னு பார்த்தீங்கன்னா சின்னம்மை. அடுத்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாரதா சட்டம் டேசாம் ஆண்டு டேசாம் தேதி நிறைவேற்றப்பட்டது. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1929 செப்டம்பர் 28. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சாரதா சட்டம் வந்து எந்த ஆண்டு இயற்றப்பட்டது அப்படின்னு எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்பாங்க. எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா 1929 செப்டம்பர் 28 தான் வந்து சாரதா சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.